செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. அதாவது நாளைக்கு இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:52 மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. ராகு கேது நிழல் கிரகங்களால ஏற்படுற இந்த கிரகணம் உணவுப் பொருளை நச்சாக மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கர்ப்பிணி பெண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். இந்த கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் நிகழ்றதுனால மிதுன ராசி, துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிகளும் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் சற்று கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இதோட தாக்கம் சுமார் 40 நாள் வரைக்கும் நீடிக்கும். ஆனா தனுசு, ரிஷபம், கன்னி ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான கிரகணமா இந்த சந்திர கிரகணம் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா கடந்த கால தடைகள்லாம் விலகி வெற்றியும் மன வலிமையும் அதிகரித்து வேலைவாய்ப்பு, தொழில் போன்ற நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய கிரகணமா இந்த கிரகணம் இருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய அந்த ராசிகளும் நட்சத்திரங்களுக்கும் சில பரிகாரங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு, சிவன் கோயிலுக்கு போய் கலசத்துல நெல்லு, தர்ப்பை ரூபா 11 தட்சணையா கொடுத்து தானம் செய்யறது மூலியமா சில பாதிப்புகள் குறையலாம். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.